சாப்பிட்டு முடித்தவுடன் வயிறும் மனமும் குளிர்ந்த மனிதர்கள் உதிர்த்துவிட்டு போகும் வாய் வார்த்தைகளாலேயே பிரபலமான உணவகங்கள் நிறைய உண்டு. அப்படி லாரி ஓட்டுநர்களின் வாய் வார்த்தைகளால் பிரபலமான ஒரு உணவகம்தான் அக்கா கடை. சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் 252வது கிலோமீட்டரில் இருக்கிறது தொழுதூர். வளைந்து நீண்டு ஊடாடி செல்லும் தேசிய நெடுஞ்சாலை ஊருக்கு மேலே ஒரு மேம்பாலத்தில் ஏறி இறங்கும். மேம்பாலம் ஏறுமிடத்தில் இரு புறங்களிலும் வரிசையாக லாரிகள் அணிவகுத்து நிற்கும். அதுதான் அடையாளம் அக்கா கடைக்கு. வசந்தி அக்கா உணவகத்துக்கு வைத்த பெயர் ரெட்டியார் மெஸ். ஆனால் அக்காவின் அன்பாலும் உபசரிப்பாலும் நெகிழ்ந்து போய் அக்கா கடை என்றே பேர் மாற்றிவிட்டார்கள். 1999இல் தொடங்கப்பட்ட இந்த உணவகம் முதலில் வீட்டுக்கு மேல் தார் ஷீட் போட்டு சிறிய அளவில் தொடங்கியிருக்கிறார். வெளியுலகம் தெரியாம வீட்டுக்குள்ளேயே கிடந்தவனா திடீர்னு 2 பிள்ளைகளோட தனிச்சு நிற்கிற நிலை. அது வரைக்கும் பசியை உணராம வாழ்ந்துட்டோம். அடுத்த வேலைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு சூழல் எங்களுக்கு. நமக்கு தெரிஞ்ச ஒரே வேலை சமைக்கிறது மட்டும்தான். பக்கத்தில் இருக்கிற கல்லூரியில் படிக்கிற பிள்ளைங்க சாப்பாட்டுக்கு சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. 4-5 பேருக்கு சமைச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். 10 நாளில் 80 பிள்ளைகளுக்கு மேலே வந்துட்டாங்க. அப்படி தொடங்கினது தான் இங்கே வந்து நிற்கிது என்று உணவகத்தின் வளர்ச்சி குறித்து சொல்கிறார் வசந்தி அக்கா. எல்லோரிடமும் ஒரே மாதிரி கனிவு. சாப்பிட வருகின்ற எல்லா முகங்களுக்கும் அக்காவுக்கு அறிமுகமான முகங்களே இருக்கின்றன. எல்லோரும் நலம் விசாரிக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை அவர்கள் கேட்காமலேயே பரிமாறுகிறார். அதிக மெனுவெல்லாம் இல்லை. அன்றைய மனநிலையில் என்ன செய்ய முடியுமோ அவற்றை மட்டுமே செய்கிறார். ஆனால் யாருக்கும் சாப்பாடு இல்லை என்று சொல்வதில்லை. குறைந்தபட்சம் சப்பாத்தியாவது செய்து கொடுத்து விடுவாராம். காலை 7:30 மணிக்கெல்லாம் உணவகத்தை திறந்து விடுகிறார்கள். இட்லி, பூரி, கட்ட தோசை, கல் தோசையைத்தான் கட்ட தோசை என்கிறார்கள். தொட்டுக்கொள்ள எலும்பு குழம்பு, முதல் நாள் வைத்து மிஞ்சுகிற மீன் குழம்பையும் கருவாட்டு குழம்பையும் அடுப்பு தணலில் வைத்து மூடிவிடுகிறார்கள். மறுநாள் காலை இந்த குழம்புகளுக்காகவே சிற்றுண்டி சாப்பிட வருபவர்களும் இருக்கிறார்கள். 11 மணிக்கெல்லாம் சாப்பாடு தயாராகிவிடும். 70 ரூபாய் சாப்பாடு. சாதத்தோடு மீன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, ரசம், மோர், தொடுகறிகளாக கூட்டு, பொரியல், தேவைப்பட்டால் தாளித்த தயிர், மட்டன் தொக்கு வாங்கி கொள்ளலாம். தயிர் 10 ரூபாய், மட்டன் தொக்கு ஒரு கிண்ணம் 15 ரூபாய். அக்கா கடையின் சிறப்பு கருவாட்டு குழம்பு. மீன் துண்டு போல பெரிது பெரிதாக கருவாட்டை வெட்டி போட்டு நாட்டு மொச்சை போட்டு கெட்டியாக குழம்பு வைத்திருக்கிறார்கள். கருவாடும் மொச்சையுமாக வஞ்சகமில்லாமல் அள்ளி வைக்கிறார்கள் பரிமாறும் சகோதரிகள். நாட்டுக்கோழி குழம்பும் வீட்டில் சாப்பிடுவது போலவே பக்குவமாக இருக்கிறது. நெய் மீன், சிலேப்பி மீன், கட்லா என கடல் மீன், ஏரி மீன் பாகுபாடு இல்லாமல் எது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதோ அதை வாங்கி தலையை வெட்டி போட்டு குழம்பு வைக்கிறார்கள். செம்மையாக இருக்கிறது. இன்னொரு ஸ்பெஷல் மீன் குழம்பும் உண்டு. மீன் துண்டுகளில் மசாலா தடவி ஊற வைத்து எண்ணெயில் அரைப்பதற்கு பொரித்தெடுத்த அதை குழம்பில் போட்டு வேக வைத்து செய்கிறார்கள். இந்த மீனும் குழம்பும் 40 ரூபாய் தான். தனியாக 15 ரூபாய் கொடுக்க வேண்டுமே என மட்டன் தொகை தவிர்த்தால் நல்லதொரு அனுபவத்தை இழந்து விடுவீர்கள். மட்டனை அரைத்து துவையல் பதத்துக்கு கிரேவியாக்கி வைத்திருக்கிறார்கள். மிகவும் நன்றாக இருக்கிறது. தொடுகறி வகைகளில் நாட்டுக்கோழி கறி, உப்பு கறி பிரமாதம். 120 ரூபாய். காய்ந்த மிளகாய், கறிவேப்பிலை பித்து போட்டு நன்கு பிரட்டி சிறிய தட்டு நிறைய தருகிறார்கள். நாட்டுக்கோழி வறுவலும் சாப்பிடலாம். செமி கிரேவியாக இருக்கிறது. மீன் வறுவல் 40 ரூபாய். எலும்பு கறி ஒரு தொடுகறி இருக்கிறது 70 ரூபாய். நெஞ்செலும்பு நல்லி எலும்பெல்லாம் போட்டு பிரட்டி தருகிறார்கள். சிறப்பாக இருக்கின்றது. அக்கா கடையின் அடையாளமே கரண்டி முட்டைதான். முட்டையை உடைத்து ஊற்றி உப்பு மிளகுத்தூள் சேர்த்து பணியாரக்கல்லில் ஊற்றி வேக வைத்து தருகிறார்கள். சுட சுட சாப்பிட வேண்டும். சமைப்பது உபசரிப்பது எல்லாமும் பெண்கள்தான். சமையலுக்கு பொறுப்பான சுசிலா 15 ஆண்டுகளாக இங்கு வேலை செய்கிறாராம். மணி அக்கா இங்கு வந்து 17 வருடங்கள் ஆகிறதாம். ரொம்ப கஷ்டமான சூழலில் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்லலாமேன்னு ஆரம்பித்தேன். இதோ இந்த பிள்ளைங்க தான் அப்போ உதவிக்கு வந்து கை கொடுத்துச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட இருக்காங்க. 4 மாணவர்களுக்காக நான் தொடங்கினேன். இப்போ காலையில் இருந்து இரவு வரைக்கும் நிற்க நேரம் இல்லாமல் பரபரப்பாக இருக்குது. சில கொள்கைகள் வச்சுருக்கோம். பெரும்பாலும் நாட்டு காய்கறிகள் மட்டுமே பயன்படுத்துவோம். புழுங்கல் அரிசியில் தான் சாதம் வடிப்போம். பச்சரிசி பயன்படுத்துறதில்ல. பாக்கெட் பாலும் வாங்க மாட்டோம். அன்னைக்கு மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக என்ன கிடைக்குதோ அதை வச்சு சமைப்போம். மீன் நிறையா கிடைச்சா மீன் புட்டு செஞ்சிருவேன். நல்லா ரத்தம் கிடைச்சா ரத்த பொரியல் செய்வேன். கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு ஆகாத பொருளெல்லாம் பயன்படுத்துறதில்ல. லாரி டிரைவர் நிறைய பேர் வருவாங்க. எவ்வளோ வயசானவங்களாக இருந்தாலும் அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க என்ன. அதே மாதிரி போலீஸ்காரங்களும் நிறைய வருவாங்க. முகம் பார்த்து பரிமாறுவோம். யாருக்கும் சாப்பாடு இல்லைன்னு சொல்கிறதில்ல. எப்பவும் 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இட்லி மாவு எடுத்து வச்சுருப்பேன். அதுவும் தீர்ந்து போனால் சப்பாத்தி பண்ணி வச்சுருப்பேன். ஏதாவது கொடுத்து பசியாத்தி அனுப்பிடுவோம் என்கிறார் வசந்தி. சென்னை To திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்க நேர்ந்தால் தொழுதூரில் உள்ள அக்கா கடை சாப்பாட்டை தவிர்த்து விடாதீர்கள். இது ஒரு அருமையான பதிவு தான். இந்த கடையை நம்ம போய் ஒரு நாள் விசிட் பண்ணிட்டு வந்துடுவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.